மகாநதி நாளைக்கான ப்ரோமோவில் காவேரிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது, ரொம்பவே காய்ச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பார்த்தா எல்லாம் முகம் கையெல்லாம் அம்மை போட்டு அப்படி இருக்குது. இந்த விஷயத்த வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சும்மா தான் பேச்சுவாக்கில் சொல்லுவாங்க. ஆனால் விஜய் அதை ரொம்பவே அதை கேட்டோன்னே விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாகுது. எப்படியாவது காவேரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்க. விஜய் ரூம் ரூமை வந்து கதவு தட்டுறாங்க. தட்டி தட்டும்போது காவேரி வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்துட்டு காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அம்மா பார்த்தா இப்போ திட்டுவாங்களே அப்படின்னு. நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் அங்கே எப்படி இருக்க முடியும், என்னால் இருக்கவே முடியல, ஒன்றை நினச்சி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ரூமுக்கும் போகிறாங்க. காவேரியும் கதவை வந்து போ மூடுறாங்க. அதுக்கப்புறமா காவேரி வந்து கேட்கும்போது விஜய் சொல்கிறாங்க, உனக்கு எப்படி இந்த மாதிரி வந்து நோய் வந்துருச்சு, ஒன்று தனியாக எப்படி விட்டுட்டு நான் எப்படி போவேன், உனக்கு சரியாகிற வரைக்கும் நான் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலுமே அவங்க அம்மாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. காவேரி அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட வந்து இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.